இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம், எல்லாருக்கும் எல்லா கோயில்களுக்கு போகிறோம், எல்லா தெய்வங்களும் வளம் போகிறோம், நம்ம வாழ்க்கையில் வளமும் நலமும் சேரலை அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. நிறைய பிரார்த்தனை வைக்கிறோம், நிறைய மனப்பயிற்சி செய்கிறோம். அப்படியாப்பட்ட நண்பர்கள் எல்லோருக்குமே நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் உங்களுக்கு வாய்த்திருக்கின்றது நண்பர்களே. அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது காலங்காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பெருமாளை வழிபடுபவர்கள் எல்லோருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கரெக்டாக கடைபிடிப்பாங்க. அதாவது உத்தராயண காலம், தட்சிணா காலம் தட்சிண காலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காலங்கள். இந்த சூரியனுடைய போக்கு தை ஒன்றாம் தேதி சூரியன் வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் பிரவேசம் செய்தாலும் அவர் வந்து நிலைநிறுத்தி ஒரு அற்புதமான பவரை ஒளியை கொடுத்து ஒரு ஒரு ப ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய நாள் உத்தராயண புண்ணிய காலத்தில் உற்பதமாக அற்புதமான நாள் ஸ்டார்ட் ஆகுது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் ஒன்றாம் தேதி. மாசி மாதம் என்றாலே சூரியனுடைய மாதம், ரொம்ப அற்புதமான மாதம். மாசி மாதங்கள் நிறைய விழா விழாக்கள் வருகின்றது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் நான்கு நாட்கள் வருகின்றது. அந்த நான்கு நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வைகாசி ஒன்று, அதுக்கப்புறம் ஆவணி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை ஒன்று, அதுக்கப்புறம் மாசி ஒன்று. நமக்கு வந்து இப்போ வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து பார்க்கும்போது மாசி ஒன்று, அது வர பதிமூணாம் தேதி இந்த அற்புதமான திருநாள் இருக்கின்றது நண்பர்களே. இந்த அற்புதமான திருநாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு பகவான்கிட்ட எப்பப்போ என்ன வேண்டுதல் வைத்தாலும் ஆனால் அவர் வரம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறக்கூடியது சூரியன் வைப்ரேஷனாக இருக்கக்கூடிய இந்த நாளில் தான். ஆகவே அன்றைய நாளில் பெருமாளை வழிபடுவதும் நீங்கள் டீப்பான பிரார்த்தனை செய்வதும் இந்த மகாதான யோக பயிற்சியில் நிறைய கட்டளைகள் ஆழ்மனத்தில் சொல்லிக்கிட்டு இருக்க உச்சரிப்புகள் எல்லாத்தையும் உங்கள் வேண்டுதல் எல்லாத்தையும் பெருமாள்கிட்ட வைக்கிறது ரொம்ப அற்புதமான நாள்கள். பக்தி மார்க்கத்தில் ரொம்ப அற்புதமாக அதை நம்ம முன்னோர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது ஒரு ஒம்பது மணி நேரம் தான் இருக்கும். அதாவது வந்து அதிகாலை ஒன்றரை மணிலேருந்து காலை பத்தரை மணி வரலும் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும் நண்பர்களே. ஆகவே எல்லோருமே ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிங்க. அன்றைக்கு எல்லா பெருமாள் கோயிலும் திறந்திருக்கும். அப்படி போக முடியாத நண்பர்கள் பிரம்ம முகூர்த்தம், ஏன்னா ஒன்றரை மணி நேரத்தில் ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சதுல, ஆனால் நாலரை டு அஞ்சு நான் ஸ்பெஷல் பிரம்ம முகூர்த்தம். உங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் வைப்ரேஷனுக்கு எப்படி பிரம்ம முகூர்த்தம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிமிடம் வரும் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வந்து மூணு இருபத்தி நாலு பிரம்ம முகூர்த்தம், அது மாதிரி கோடான கோடி மக்களுக்கும் ஒரு தனி நிமிஷம் பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. அதை நம்ம தனியாக ஆடியோவில் பேசியிருக்கோம் நண்பர்களே, வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த வர்ற வெள்ளிக்கிழமை இதில் ரொம்ப சிறப்பு இருக்குது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவதே பெரிய கோடான கோடி புண்ணியம், கோடான கோடி ஆசீர்வாதங்கள். அதை விட கண்ணா ரெண்டு ரெண்டு லட்டு நாங்கள் ஆசைங்கிற மாதிரி பல கோடி பெரும் ஆசீர்வாதத்தை, பெருமாளோட ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஏகாதேசியோடு வந்து சேருகின்றது. ஏகாதேசியோடு வருவது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் வருகின்றது. இந்த மூன்று சிறப்பு வாய்ந்த நாட்களை நாம் தவற விடலாமா? கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வரக்கூடிய வைகாசி மாதம் அதில் கூட இந்த பலன் கிடைக்கவில்லை. ஏகாதேசியோடு ஏகாதேசியோடு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்றது. மாசி மாதம் ஒன்று, அதாவது வெள்ளிக்கிழமை வர பதிமூணாம் தேதி இந்த அற்புதம் நடக்கின்றது நண்பர்களே. இந்த சூரியன் வந்து மகரத்தில் பிரவேசிக்க கூடிய அந்த அற்புதமான திருநாளில் அனைவருமே அனைவருமே அற்புதமாக ஆனந்தமாக இந்த உங்கள் வாழ்க்கையில் பேரின்பத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் அடைந்து அதாவது கும்பத்தில் போய் உட்காந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்ட் பண்ண போகிறாரு சூரியன். ஆகவே வந்து நம்ம இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் முழு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் இருபத்தி ஏழு மலர்களை வைத்து இருபத்தேழு ரவுண்டு கொடி மரத்தோடு சேர்த்து சுற்றி வரணும். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒரு மலரை வைத்து வணங்கிவிட்டு அது வெண்ணிற மலர்களாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வேதாத்திரி மகரிஷியோட தன ஆவர்த்தன சங்கல்பத்தை கூட செய்யலாம் நண்பர்களே. கோவிலுக்கு போக விருப்பம் இல்லாதவர்கள் நீங்கள் இதற்காக திருப்பதி இல்லை வந்து திருப்பதி அப்படி இல்லை ஸ்ரீரங்கம் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அடிக்கடி பக்கத்தில் உள்ள எந்த பெருமாளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த பெருமாளை சம்ப சந்திக்கலாம். சந்தித்து விட்டு வீட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு பாயசம் பாசிப்பருப்பு பாயசத்தை வைத்து ஆகுதி பண்ணி சாப்பிட்டுட்டு அதை நான்கு பேருக்கு தானமாக கொடுக்கலாம் நண்பர்களே. வெண் மலர்கள், வெண் ஆடை, வெண்பட்டு போன்றவற்றை உடுத்தி கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது செய்யலாம். அந்த மந்திரம் சொல்லணும், இந்த மந்திரம் சொல்லணும். உலகறிந்த மந்திரம் ஓம் நமோ நாராயணா. அந்த மந்திரத்தை இருபத்தொரு வாட்டி சொல்லிக்கிட்டு சுற்றி வந்தாலே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உள்ள எல்லா பலன்களையும் பெறலாம். இந்த ஒம்பது மணி நேரமும் தியானம் அறிந்தவர்கள் நம்ம மகா சங்கல்பம் மகாதன யோகத்தை அட்டன் பண்ணவங்க நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அந்த ஆழ்மன கட்டளையை செய்து ஒரு நீர்லையோ இல்லை வந்து ஒரு நீரை பக்கத்தில் வச்சுக்கிட்டோ இந்த பிரார்த்தனையை செய்தீர்கள் என்றால் உங்கள் நீங்கள் விரும்பிய நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த விஷ்ணு புண்ணிய புண்ணிய காலத்தில் இருக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் குழந்தை பேறு, அருள் செல்வம், பொருள் செல்வம், ஞான செல்வம், திருமண பேறு எல்லா இதுவும் பெற்று நம்முடைய AMIRTHAHARA சேனல்கள் வாழ்வாங்கு வாழ உங்களை நான் வாழ்த்துகின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.